இன்றைக்கி கல்யாணத்துக்கு போயிட்டு 20 ரூபா பொருள் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா? ஸோ அது என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு காட்டுறேன் வாங்க. இந்த டப்பாங்க, இந்த டப்பா பார்த்தீங்களா? இது வந்து நல்லா ஓப்பனில் தான் இருக்குது, ஓப்பன் வச்சு தான் இருக்குது. என்ன வேணாலும் நம்ம அதில் வச்சுக்கிறலாம். குழந்தைங்களோட ஹேர் கிளிப்பு, சேஃப்டி பின்னு இந்த மாதிரி எதுனாலும் வச்சுக்கிறலாம். பெரியவங்களுக்கு மாத்திரை போட்டு வச்சுக்கிறலாம். அப்புறம் இந்த டப்பாவில் வந்து என்ன போட்டு வச்சுருக்கேன்னா, நான் சும்மா அன்றைக்கி வளையல் போட்டுட்டு கழட்டி வச்சுருந்தேன், அதனால் அதுக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். இதில் எனக்கு வந்து இந்த மிஷினுக்கு தேவையான நூல் கண்டு இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து இந்த பக்கம் அப்படியே அடுக்கி வச்சுக்கிறலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது ஒன்று. அப்புறம் அதே மாதிரி தான் இந்த டப்பா ஒன்று வாங்கினேன் பார்த்துக்கோங்க. இந்த டப்பாவில் என்ன இருக்குது அப்படின்னா ஹேர் கிளிப்பு தாங்க வாங்கினேன், 20 ரூபா. ஸோ நல்லா இருக்கு இல்லையா ஹேர் கிளிப்பு? இது ஒன்று வாங்கினேன். இது எங்கள் பாப்பாவுக்கு வாங்கினேன், நாச்சியாவுக்கு. இதுவுமே அவளுக்கு தாங்க வாங்கினேன். அவளுக்கு வந்து கேர்லி ஹேர் பார்த்துக்கோங்க, நல்லா பன் மாதிரி போட்டு மேலே அப்படியே நிப்பாட்டினோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த 2 கிளிப்புங்க. இந்த 3 கிளிப்பில் வந்து எங்கள் தேனுக்கு ஏதாச்சும் ஒன்று கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸு தான். அதே மாதிரி டிஷ்யூ பார்த்துக்கோங்க, இதுவுமே 20 ரூபா தான். கர்ச்சீஃப் இல்லாத டைம் அது யூஸ் ஆகும். இந்த டப்பா ஒன்று எடுத்தேங்க. இந்த டப்பாவுமே நல்லா யூஸ்ஃபுல் தான் பார்த்துக்கோங்க. பெரியவங்களுக்கு மாத்திரை அந்த மாதிரி எதுனாலும் போட்டு வச்சுக்கிறலாம். அந்த வயலட் கலர்லேயே இது ஒன்று பார்த்துக்கோங்க, ஒரு மாதிரி பீச் கலர் பார்த்துக்கோங்க. பீச் கலரில் இது ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக அந்த கரண்டி, எனக்கு ஆக்சுவலாக அந்த கரண்டி பிடிக்காது பார்த்துக்கோங்க. ஆனால் அந்த எல்லோரும் அந்த பூரி போட்டு அப்படியே கீழே வச்சு அமுக்கி இந்த எண்ணெயை தூக்கி ஊற்றுனோன்னு வச்சுக்கோங்களேன், பூரி நல்லா புஷ்ஷுன்னு வரும். ஸோ அந்த பர்பஸ்க்காக வந்து இந்த கரண்டி வாங்கியிருக்கேன். முக்கியமான பொருளுங்க இதெல்லாம். 20 ரூபானா ஓகே, நீங்கள் நம்புவீங்க. இந்த பவுல் பார்த்துக்கோங்க, மங்கு பார்த்துக்கோங்க, அழகாக இருக்கு இல்லையா? நல்லா நூடுல்ஸ்லாம் வச்சு ஃப்ரைட் ரைஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிட்லாம். ஈவினிங் போல் பார்த்துக்கோங்க, சுண்டல் இந்த மாதிரி கொடுத்துக்கிறலாம். அதுக்காக வாங்கினேன். இந்த மாதிரி ஒரு 4 பீஸ் வாங்கினேன் பார்த்துக்கோங்க. இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி 4 பீஸுங்க அது. ஸோ இதுதான் வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சோப் டப்பி வைக்கிறது. ஆமாம், சோப்பு டப்பி வைக்கிறது, அது ஒன்று வாங்கினேன். அப்புறம் ஜல்லடை பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஜல்லடை. ஃபஸ்ட்டு மேலே உள்ள லேயர் வந்து லேஸுங்க, கீழே உள்ள லேயர் நல்லா திக்னஸ்ஸுங்க, நல்லா டபுள் லேயர் தான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நான் வாங்க நினச்சதுலேயே முக்கியமானது பார்த்துக்கோங்க, இந்த ஸ்டாண்டு தாங்க. அடுப்பில் ஒரு ஆளுக்கு மட்டும் நம்ம டீ போடுறோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்டாண்டு வச்சு நம்ம போட்டுக்கிறலாம். இந்த ரவுண்டுக்குள்ளே மட்டும்தான் அந்த கிண்ணம் வந்து உட்காரும். இதில் 2 வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க, இதுவுமே பாப்பாவுக்கு தாங்க வாங்கினேன். ஏதாச்சும் ஃபங்க்ஷன் டைம் போட்டுக்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் வாங்கினேன். இது வந்து ஸ்க்ளைமுங்க. அப்புறம் ஒரு இது வாங்கினேன், சிஸ்ஸரு. அப்புறம் இந்த தேன் கரண்டி, இந்த மாதிரி குப்பை தொட்டி இன்னொன்று செடி வச்சிட்டேன். அவ்வளோதாங்க.